கரூர்ல கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு மேல இறந்துட்டாங்க. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நேத்து தான் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சாரை பார்க்க முடியலன்னு ஒரே ஃபீலிங்கா இருக்கு அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன். நான் வந்து போகாததுக்கு மெயின் ரீசன் பாத்தீங்கன்னா பாப்பா தான். பாப்பா வச்சுட்டு போக முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் போகல. ஏன்னா கூட்டம் எனக்கு நிறைய இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதுவும் இல்லாம கோயம்புத்தூர்லயோ எங்கேயோ ஒரு கான்செர்ட் போய் மூச்சு திணறி இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கேள்விப்பட்டேன். ஸோ பயத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா நான் பார்க்க போகல. ஆனா இறந்ததுல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் வந்து குழந்தைங்க அப்படின்னு சொல்றதுதான் என்னால ஏத்துக்கவே முடியல. நம்மளாலே கூட்டத்தை மேனேஜ் பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப குழந்தைங்க என்னதான் ஆசைப்பட்டாலும் கூட்டிட்டு போயிருக்க கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா விஜய் சார் வர்றதுக்கு முன்னாடியே கரண்ட் ஒரு மணி நேரம் கட் பண்ணிட்டாங்க, இடம் ரொம்ப கம்மியா கொடுத்துருக்காங்க, கேட்ட இடத்த கொடுக்கல அப்படி இப்படின்னு நிறைய நியூஸ் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி நிறைய சதி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியும். ஸோ போனா ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தால் தான் போகல. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நாற்பது பேருக்கு மேல எங்க கரூர்ல வந்து நாங்க இழந்துட்டோம். இதுல யாரை குத்தம் சொல்றதுன்னே தெரியல. இப்போ நாற்பது உயிர் வீணா போயிடுச்சு.